நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது ஒரு காகம் இஸ்ரேலின் தேசிய கொடியை கொடிக்கம்பத்திலிருந்து கழற்றி எறியும் காட்சி.
עזוב את הדגל. עורב.
இது இஸ்ரேலின் வீழ்ச்சியை முன்னறிவித்துள்ளதாக பலரும் சொல்கின்றனர்.
אנרכיסט. עזוב את הדגל, בחייאת. אני בשוק. עורב, עורב, מה? אני בהלם. אני בשוק.
அதற்கும் அப்பால் நாம் காண வேண்டிய இன்னுமொரு வியப்பான முக்கிய செய்தியும் உள்ளது. இஸ்ரேலின் கொடியை வீழ்த்தும் அந்த உயிரினம் எது? காக்கை. ஸ்லாவிக் தேசங்களில் இரண்டு வகை காக்கைகள் உள்ளன. அவற்றில் ஒன்றின் பெயர் ரேவன், அதாவது ராவணன். இன்னொன்றின் பெயர் விரணா, அதாவது வருணன். வருணன் என்பது மழைக்கடவுளாகிய இந்திரன்தான். ஆக ஸ்லாவிக் பிரதேச காக்கைகளில் இரண்டு வகைகளுக்கு ராவணன், இந்திரன் என்றே பெயரிட்டுள்ளனர் என்பது வியப்பான செய்திதானே. ஸ்லாவிக் பிரதேச மக்களும் ஆதி தமிழர்கள்தான் என்பது இதன் மூலம் நிறுவப்படுகிறது. இங்கு முக்கிய செய்தி என்னவென்றால், ராவணன் என்று அறியப்படும் காக்கை இஸ்ரேலின் கொடியை கொடிக்கம்பத்திலிருந்து கழற்றி கீழே வீசியிருக்கிறது. இஸ்ரேலின் கொடி யூதர்களின் தேசிய கொடி. ராமன் ஒரு யூதன். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் கசார்சிங்க நாயனார் என்பது ராமனை குறிக்கும் நாயன்மார்தான். கசார்சிங்கன் என்பது ராமனை குறிக்கும் பெயர்தான். கசார் பகுதி காசுகளை குறித்து காசர்களாகிய யூதர்களின் பூர்வீக இடம். சிங்கம் என்பது யூதர்களின் அடையாள விலங்கு. ஆக கசார்சிங்கன் என்பது ராமன்தான். சேருதுணை நாயனார் என்பது லட்சுமணனை குறிக்கும். ராமனுக்கு துணையாக வந்தவன் லட்சுமணன்தானே. நமக்கு சொல்லப்பட்ட ராமாயணத்திற்கும் மாறாக உண்மையான ராமாயணத்தின்படி ராவணன்தான் ராமனை வீழ்த்தினார். அதாவது ராமாயணப் போரில் ராமன் கொலையுண்டு சேது சமுத்திரத்தில் ஜலசமாதி ஆனான். அதை நினைவூட்டுவதுதான் இஸ்ரேலின் தேசிய கொடியை ராவணனை குறிக்கும் காக்கை கழற்றி எறிவது என்பது. சமீபத்தில் இஸ்ரேல் ஈரானை முதலில் தாக்கியது. பதிலடியாக இஸ்ரேலை ஈரான் தாக்கியது மட்டுமில்லாமல் இஸ்ரேலை வீழ்த்தியும் உள்ளது. இங்கு இஸ்ரேல் என்பது ராமனையும் ஈரான் என்பது இரண்டு ஆண்கள் என்று பொருள்பட்டு ராவண இந்திர இரட்டர்களைத்தான் குறிக்கிறது. ஆக சமீபத்திய போரில் இஸ்ரேல் எனும் ராமனை ஈரான் எனும் ராவண இந்திரர் வீழ்த்தியுள்ளனர். அந்த நிகழ்வைத்தான் இந்த காக்கை முன்கூறியுள்ளது.